நியூ தமிழ் தென்றல் பார்வையாளர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இன்று உங்கள் ராசிபுரம் திவ்யா.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு காணொளி பாருங்க. வாங்க காணொளிக்கு போகலாம்.
இன்று நாம் காண இருக்கும் காணொளி சத்திமுத்து புலவர் அவர்களின் தனிப்பாடல் நாராய் நாராய். சோழ நாட்டிலே பட்டீஸ்வரத்திற்கு அருகிலே சத்திமுத்தம் என்ற ஊரில் பிறந்தவர்தான் சத்திமுத்த புலவர். இவருடைய இயற்பெயர் இன்னதென்று அறியப்படவில்லை. தனது சொந்த அனுபவத்தை பாடலாக பாடியவர். ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் சத்திமுத்த புலவர் பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் தெளிவாக நமக்கு தெரியவில்லை. சுவை மிகுந்த பல்சுவை பாடலான நாரை விடு தூது இவர் பாடியது. சத்திமுத்தம் என்பது கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் உமையம்மையை வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம். அங்கிருந்து பாண்டிய நாட்டிற்கு நடந்தே வந்து பாண்டிய மன்னன் தமிழ் அறிவுடன் சிறப்பாக பாடும் புலவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்குகின்ற அந்த செய்தியை அறிந்து மதுரை வந்து சேர்ந்த சோழ நாட்டை சேர்ந்தவர் என்பதால் அரண்மனைக்குள் செல்ல அனுமதி கிடைக்காத போது வறுமையை எப்படியும் போக்கிவிடலாம் என்ற எண்ணத்தோடு புலவருக்கு கிடைத்த ஏமாற்றத்தை அனைத்தையும் தாங்க முடியாத அவர் நடந்து வந்த களைப்பால் மதுரையில் இருந்த மண்டபத்தில் படுத்து கிடந்தார். அந்த வேளையில் பாண்டிய மன்னர் நகர்வலம் வருகின்றார். நாரைகள் கூட்டமாக வடக்கு நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றது. நாரையின் அழகின் அமைப்பினை பார்த்து ஆச்சரியப்பட்டு அப்படியே ஊமைப்படுத்தலானார். அதே வேளையில் புலவரும் நாரைகள் வலசை செல்வதை பார்த்து வீட்டை பற்றி எண்ணுகிறார். நாரைகள் பறந்து செல்லும் வடக்கு திசையில் தான் சத்திமுத்தம் இருப்பதாக கருதுகிறார். நாரைகளை பார்த்து தூது செல்லுமாறு பாடல் ஒன்றையும் பாடுகிறார். இதனை மன்னன் கேட்டு வியந்து உடனே அவரை அழைத்து நாரையின் அழகினை சிறப்பான முறையில் பாடியதற்காக பாராட்டி பரிசு வழங்கி கௌரவப்படுத்துகிறார். திறக்க மறுக்கப்பட்ட அரண்மனை கதவு ஒரே பாடலில் திறக்கப்பட்டது தமிழ் மொழியின் ஆற்றலை உணர்த்துகிறது. தனிப்பாடல் திரட்டில் சத்திமுத்த புலவரின் இரண்டு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இவர் பாடல்கள் தனிப்பாடல் திரட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது. நமக்கு பாடப்பகுதியாக நாராய் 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 செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன பவள கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் தென் திசை குமரியாடி வடதிசைக்கு குவிராயின் மூர்ச்ச சத்திமுத்த வாவியினுள் தங்கி நனைச்சுவர் கூரை கனைகுரற் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தளியில் பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழை யாழனை கண்டனும் எனுமே. கணவன் பறந்து செல்கின்ற நாரை இடத்திலே மனைவிக்காக தூது செல்லுமாறு வேண்டுகிறான். பசி மயக்கம், வறுமை வாட்டம், பாண்டிய மன்னனிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கவில்லை, வீட்டிலே வறுமை. இத்தகைய நிலையை பாடலாக பாடியுள்ளார் சத்திமுத்த புலவர். நாரையே நாரையே சிவப்பு நிற கால்களை உடைய நாரையே, பனங்கிழங்கனை கூறிட்டு பிளந்தது போல இளஞ்சிவப்பு நிறமுடைய கூரான வாய் கொண்ட நாரையே, நீயும் உன் மனைவியும் தென் திசையில் உள்ள குமரித்துறையில் நீராடிவிட்டு வடதிசையை நோக்கி செல்கிறீர்கள். அவ்வாறு சென்றால் எங்கள் ஊர் சத்திமுற்ற குளத்தில் தங்குங்கள். நனைந்த சுவருடன் இற்றுப்போன கூரையினை உடைய வீட்டில் இருக்கும் பல்லி நான் வரப்போவதை ஒலி எழுப்பி எப்போதும் அறிவிக்கும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கும் என் மனைவியிடம் சென்று கூறுங்கள். உன் கணவன் மாறன் வழுதி ஆளும் கூடல் நகராகிய மதுரையில் குளிருக்கு போர்த்தி கொள்ள ஆடை இல்லாமல் கைகளை உடலை மூடிக்கொண்டு மடக்கிய கால்களால் உடலை தழுவிக்கொண்டு மூங்கில் பெட்டிக்குள் இருக்கும் பாம்பு போல மூச்சு விட்டு கொண்டுள்ளான் என்று அந்த வறியவனை நாங்கள் பார்த்தோம் என்று கூறுங்கள் என்கிறார். தனிமையில் இருக்கும் மனைவியை கண்டு ஆற்றுப்படுத்துமாறு நாரையிடம் கூறுவது நயம்பட சொல்லப்பட்டுள்ளது. புலவன் தன்னுடைய நிலைமையையும் குடும்பத்தின் நிலைமையும் நாட்டு மன்னனிடம் கூற நினைத்து உதவி கேட்க முயற்சி செய்கிறார். அது நிறைவேறாமல் போகவே வானில் பறந்து செல்கின்ற நாரையிடம் எடுத்து சொல்கிறார். நகர சோதனைக்காக மாறு வேடத்தில் வருகின்ற மன்னன் புலவனின் நிலைமையை பார்த்து இரக்கப்படுவதோடு மட்டுமின்றி பாடும் திறன் கண்டு உதவியும் கிடைக்கிறது. வறுமையில் வாடினாலும் தான் பாடிய பாடல் வளமிக்கதாக அமைகிறது. பறவைகளின் இடம்பெயர்வு, பறவைகளின் தோற்றத்தினை உவமையுடன் கூறுவது இங்கே சிறப்பு. பாண்டிய மன்னனின் பண்பு, மனைவியின் நிலை, வீட்டின் சூழல் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டு ஒரே பாடல்களுக்குள் அமைந்திருப்பது வியப்பிற்குரியது. பறவைகள் வலசை போவதை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பதிவு செய்திருப்பது தமிழரின் நுட்பமான அறிவுத்திறனையும் ஆய்வு பணியையும் இங்கே வெளிப்படுத்துகிறது. ஒரு உவமையால் காலம் கடந்து நிற்கின்ற இப்பாடல் குளிரின் கொடுமையை நேர்த்தியாக கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு என்று கூறுகிறார். வறுமையான தனது நிலைமையை தன் மனைவிக்கு கூற நாரையை தூது அனுப்புகின்ற காட்சி இங்கே கண்முன் நிறுத்தப்படுகிறது. பிளந்த என்றால் உடைந்த என்று பொருள். வாவி என்றால் குளம், பாடு என்றால் துன்பம், மெய் என்றால் உடல், கூடல் என்றால் மதுரை, கனை என்றால் ஒளி, பவளம் என்றால் நவரத்தினங்கள் ஒன்று, குமரி என்றால் கன்னியாகுமரி, வாடை என்றால் வடக்கு திசையிலிருந்து வீசுகின்ற காற்று, ஏகுவீர் என்றால் செல்வீர், பேழை என்றால் பெட்டி, நாரை என்றால் கொக்கு இனம். சத்திமுத்தப் புலவர் அவர்கள் சங்க காலத்தை சேர்ந்தவர். நாராய் நாராய் என்ற பாடல் அகவல் அமைப்பினாலானது. சத்திமுத்தப் புலவர் என்ற பெயரில் நாடகம் எழுதியவர் பாரதிதாசன் அவர்கள். நாரையின் கூர்வாய் பனங்கிழங்கு போல இருந்ததாக புலவர் குறிப்பிடுகிறார். நாரை குமரியிலிருந்து வருவதாக புலவர் கூறுகிறார். சத்திமுத்தப் புலவர் பரிசு வேண்டி மதுரை சென்றார். குளிரில் ஆடி சரியின்றி படுத்திருக்கும் அவலத்தை தன் மனைவியிடம் போய் சொல்ல வேண்டும் என்று நாரையிடம் குறிப்பிடுகிறார். சத்திமுத்து புலவரின் நாராய் பாடலில் பாண்டிய மன்னனின் பெயர் மாறன் வழுதி என்று இடம்பெற்றுள்ளது. வீட்டுச் சுவரில் இருக்கும் பள்ளியின் ஓசைக்காக புலவரின் மனைவி காத்திருப்பாள். கடுங்குளிரில் பெட்டிக்குள் இருந்த பாம்பு போல புலவர் முடங்கி கிடந்தார். பவளம் என்பது வாயை குறிப்பிடப்பட்டுள்ளது. சத்திமுத்தம் என்ற ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்திலே அமைந்துள்ளது. மாறன் வழுதி ஆட்சி செய்த இடம் மதுரை. நன்றி, வணக்கம்.
நியூ தமிழ் தென்றல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.